16.
சுண்டுனா தெரிக்கு மூத்தரம் கலரு.
ரெண்டாவது கலரு கிட்டு கிட்டு ஆளு
ஆமா அடியாங்கப்பா இந்த இருக்காரு. இதுதான் உன் ஆளு. நன்றி நன்றி. சென்ற இடமெல்லாம் பேருமலை மன்னவர் அருமை மகள் முளையூரை சேர்ந்த APK Parimala அவர்கள் டான்ஸ் அண்ட் காமிக்.
அபிநய சுந்தரி ஆடுகிறார் எனவாகிய ஜனமே முடுகிறார் விழிகளில் கதிரும் தீட்டுகிறார் துணி பூட்டுகிறார். அபிநய சுந்தரி ஆடுகிறார் எனவாகிய ஜனமே முடுகிறார்.
பொம்பளை பிள்ளை பேரை சொன்னோன்னு அருமையான ஒரு பாடல். மனமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம். ஆமா, அதனால எல்லாரும் பேரும் சொல்லியாச்சு.
ஆமா.
எல்லாருக்கும் அருமையான பாடல் பாடுனீங்க. இன்னைக்கு நாங்க 1க்கு 2 பேரு
டேய், எங்கடா ஒண்ணுக்கு இருக்கீங்க? போங்கடா அங்கிட்டு.
பின்னாடி கதவை திறக்க முடியல.
அப்படி
என்னது? நான் நடுவுல தான் போவேன். ஆமா, உனக்கு சைடுல தான் போகுதோ?
அப்படின்னா இதுதானே போ. இதுல
உட்காந்துருக்காங்களா இல்லையா? அவங்களுக்கு முன்னாடி நம்ம போக முடியுமா? நன்றி நன்றி. அதுக்கு பிறகு இன்னைக்கு ஒருவருக்கு 2 பப்பன் பின்னத்தூரை சேர்ந்த அருமை தம்பி கே தங்கப்பாண்டி அவர்கள் பப்பனாகவும், முளையூரை சேர்ந்த ஏபி கும்பராஜா பப்பன் அடியானாந்தே. ஆமா, கண்டிப்பா. ஆமா, அதனால போயிட்டு முதல்ல பொம்பளை பிள்ளை வர சொல்லிடுவான்.
சரி.
பரவாயில்ல. அதனால என்ன நாடகம் ரொம்ப பெரிய நாடகம்.
என்னது?
ஹலோ, அப்படி சொல்லுங்க. எனக்காப்பா பேரை சொல்லிக்கிறேன்.
பேர் சொல்லுங்க சொல்லுங்க.
ஆமா, முளையூரை சேர்ந்த ஏபி கும்பராஜா பப்புன் அடிய நான் தான். விடிய விடிய இண்டு இடுக்கு ஓட்ட ஓடசர் எல்லாத்தையும் அடைக்க போறது நான் தான்.
இங்கு பப்பனாக வேடம் தாங்கி நடிக்கும் முளையரை சேர்ந்த
கும்பராசா, ஏபி கும்பராசா.
AP
ஓ,
கும்பராஜா அருமை பப்பன் அவர்களுக்கு ஊரின் சார்பாக
மாலை மரியாதை.
இந்த பொன்மாலையை, இந்த மலர் மாலையை பொன்மாலையை நினைத்து அன்னவர்கள் கைதட்டு, எல்லாரும் கைதட்டு கைதட்டு. அடுத்தபடியாக ஊரின் சார்பாக எங்கு தேடினாலும் கிடைக்காத
ஆஹா
சூப்பர்.
ஒரு அழகான பொன்னாடை. இப்படிப்பட்ட பொன்னாடை எங்க தேடினாலும் கிடைக்காது. இவருக்காக நாங்க தேடி போய் காஞ்சிபுரம் பட்டுல போய் அழகான ஒரு பொன்னாடை.
அடுத்தபடி கும்பராசா பப்புனாடிக்கு அவர்களுக்கு ஏன் பழத்தை வைக்கிற வாயில.
எங்கு சென்றினாலும் எங்கு சென்று தேடினாலும் அழகான ஒரு பர்ஃபியூம் கிடைக்காத காரணத்தினால் ஒரு ஊதுபத்தி எங்களால் முடிஞ்சது.
இப்ப என்ன வேலை தான் பார்க்க போறீங்க? வர வர அப்படியே அமைதியா உட்காருங்க உட்காருங்க. இது என்னடா அது?
அன்னவருக்காக ஒரு அழகான ஒரு ஊர் மரியாதை பாட்டு. முந்தி முந்தி நாயகனே முருகனல்ல சரஸ்வதியே, கந்தனுக்கு முன் பிறந்தே கணபதியே வாருமையா. நத்தம் பஸ் ஸ்டாண்டிலே நீங்க பேக்கு தூக்கி போனவன்னா உங்க நல்ல அழகு வாக்க இந்த ஊரு சனம் தேடி வரும். நாடகத்தில் நடிப்பதற்கு ஒரு அழகான ஆள் இல்லை. ஆறுதிலே எம்மனதே தீருன தீருதிலே என்ன செய்வேன் நானும், தீருன தீருதிலே என்ன செய்வேன்.
இந்த முதல் பார்த்து எரிந்து வச்சு விடுங்க. பிரேக் பிடிக்காத சைக்கிளை கொண்டாந்து அது பாட்டுக்கு சைக்கிள் சைக்கிள் பிரேக் பிடிக்காத சைக்கிள் வராங்க. எல்லாம் அப்படியே உட்காருங்க. இது மலை இல்லை, மலையோட குஞ்சு. ஆமா, அது அப்படித்தான் வரும், அப்புறமா போயிடும். எல்லாரும் வாங்கத்தா, போய் உட்காருங்கத்தா. ஐயா அப்பா பூரா கிளம்பி எல்லாம் அமைதியா உட்காருங்க. இந்த கொடை ஆர்டர் பண்ணிருக்கிறேன் எல்லாத்துக்குமே.
உடையா?
யாருக்கு கொடைய? இது கொடையிறது இல்ல, கொடை எல்லாருக்குமே. ஆமா, என்னதான் நீ விரிச்சு போட்டு எங்கிட்ட கிளம்பிட்டா? சரி சரி. ஓ, அப்படி உட்காரு உட்காரு உட்காரு. ஆமா, எல்லாரும் வாங்கத்தான். இதுல எல்லாமே நடக்க போகுது. ஆமா, சூப்பர் மரியாதையா உங்க உள்ள ஒழுக்கத்துக்கு. நல்லா போதுமையா. இந்த துண்டு எங்க? சரி இருக்கட்டும், பரவாயில்ல. அதனால போயிட்டு முதல்ல பொம்பளை பிள்ளை வெளியேறிடுவோம். போயிடலாமா? கண்ணால நாடகத்தை பார்த்துடுங்க, உங்க காதால பாட்டுகளை கேட்டுடுங்க. கண்ணாலே உங்க கண்ணாலே ரெண்டு கண்ணால நாடகத்தை பார்த்துடுங்க, உங்க காதால பாட்டுகளை கேட்டுடுங்க. சொன்னா போல் அமைதியா இருந்திடுங்க, சொன்னா போல் அமைதியா இருந்திடுங்க. சகோதர சகோதரர்களுக்கு வணக்கம்.